வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு கரசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். கரசை கரணத்தில் பிறந்தவன் விலைமகள் மீது தாழாத மோகம் கொண்டிருப்பவன், அரசர்களால் அதிக ஆதாயம் பெறக்கூடியவன், தன் விரோதிகளை தோற்கடித்து துன்புற வைக்கும் ஆற்றல் கொண்டவன், மேகத்தை போன்ற கொடை அளிப்பவன். இதுவே கரசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.